பாட்டி, நம்ம டியூஷனுக்கு வர எல்லா பசங்களும் நல்லா படிக்கிறாங்களாம் பாட்டி. அவங்க அப்பா அம்மா என்ன பார்த்து சொன்னாங்க, எங்க பசங்க உங்ககிட்ட வந்ததுக்கு அப்புறம் நல்லா படிக்கிறாங்கன்னு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் பாட்டி. இல்லம்மா, இது எல்லாமே உன்னோட கஷ்டத்தினால தான் நடந்தது. அவங்க அப்பா அம்மாவுக்கு உன் மேல நம்பிக்கை வந்தது. இது எல்லாமே உன்னால தான் நடந்தது. பாட்டி, இப்பதான் பாட்டி எனக்கும் புரியுது வாழ்க்கைனா என்ன, எப்படி வாழணும் அப்படின்னு. நான் இப்படிதான் வாழணும், இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்க தான் சொல்லி கொடுத்தீங்க. நீ அவ்வளோ புரிஞ்சுக்கிட்டல்லம்மா, எனக்கு அது போதும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது சுதாகர் வீட்டுக்கு வந்தான். என்ன காலையிலயோ பாட்டியும் பேட்டியும் டியூஷன் பத்தி பேசுறீங்க? டியூஷனுக்கு வர பசங்க நல்லா படிக்கிறாங்கங்க. ஆமாம் பாட்டி, நம்ம ஊர்கா வியாபாரம் கூட ரொம்ப நல்லா நடக்குது. எல்லாரும் கேட்டு கேட்டு வாங்குறாங்க அப்படின்னா எப்படி வியாபாரம் ஆகுதுன்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. எல்லாரும் நம்மளையே தேடி வந்து ஊர்காவை வாங்குறாங்க அப்படின்னா நம்ம நாணயமா நம்பிக்கையா வியாபாரத்தை வச்சிருக்கோம். அதனாலதான் எல்லாரும் நம்மகிட்டே வந்து ஊர்காவை வாங்கிட்டு போறாங்க. வியாபாரத்துல எந்த ஒரு கலப்படம் இல்லாம நம்ம வியாபாரம் செஞ்சாவே போதும், எல்லாரும் நம்மளையே தேடி வருவாங்க. இது எல்லாமே உங்களாலதான் பாட்டி. இந்த ரங்கசமுத்திரம் முழுக்க நம்ம வியாபாரம் நல்லா நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணமே நீங்க தான். சாரதம்மா வியாபாரத்து மேல சித்தையாவோட பார்வைப்பட்டது. நான் எல்லா ஊர்லயும் ஊர்கா வியாபாரம் செய்யறேன், ஆனா இந்த ரங்கசமுத்திரத்துல மட்டும்தான் என்னோட வியாபாரம் நடக்கவே மாட்டேங்குது. இந்த ஊர்ல ஒருத்தர் கூட வெளியில இருந்து யாருமே வியாபாரம் பண்றத விட மாட்டேங்கிறாங்க. இது எல்லாமே அந்த கிழவினாலதான். அந்த கிழவியோட கைருசி நல்லா இருக்கிறதுனாலதான் வியாபாரம் நல்லா நடக்குது. இந்த கிழவிய ஏதாவது செஞ்சே ஆகணும். இந்த ஊர்ல என்னோட வியாபாரம் கொடி கட்டி பறக்கணும்னா அந்த கிழவி உடம்பு முடியாம போகணும். அந்த கிழவி உடம்புக்கு முடியாம போயிடுச்சுன்னா ஊறுகாவை செய்ய முடியாது. ஏதாச்சும் பண்ணி அந்த கிழவியோட உடம்புக்கு முடியாத மாதிரி செஞ்சிடுறேன். அந்த கிழவிய போய் பார்த்து ஏதாவது ஒண்ணு செஞ்சே ஆகணும். இப்படி யோசிச்சுக்கிட்டே சித்தையா பாட்டிய பாக்குறதுக்காக வந்தான். பாட்டி, பாட்டி அப்படின்னு கூப்பிட்ட உடனே பாட்டி வந்தாங்க. என்னப்பா சித்தையா, மறுபடியும் என்ன பார்க்க வந்திருக்க? பாட்டி, நான் உங்ககிட்ட ஊர்கா வியாபாரத்தை பத்தி பேச வரல பாட்டி. உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். இந்த நடுவுல உங்க ஊர்கா வியாபாரம் ரொம்ப கொடிகட்டி பறக்குதுன்னு கேள்விப்பட்டேன். அதுதான் உங்களை பார்த்து சந்தோஷமா நாலு வார்த்தை பேசிட்டு போலான்னு வந்தேன். அப்படியா சித்தையா, சரி சொல்லுப்பா, உன் வியாபாரம் எப்படி நடக்குது? நல்லபடியா நடக்குதா?
ஆம் பாட்டி, என்னோட வியாபாரத்துக்கு என்ன, என் வியாபாரம் உங்க வியாபாரம் இல்லாத இடத்துல நல்லா நடக்குது. இந்த ஊர்ல தவிர எங்க ஊர்ல எல்லாம் மத்த ஊர்ல எல்லா இடத்துலயும் என்னோட வியாபாரம் ரொம்ப நல்லாவே நடக்குது பாட்டி. ஆமாம் சித்தையா, நீ புத்திசாலி. வியாபாரம் எப்படி செய்யணும் எங்க செய்யணும்னு ரொம்ப நல்லா தெரிஞ்சவன். அதனாலதான் இன்னைக்கு உன்னோட வியாபாரம் ரொம்ப நல்லா நடக்குது. பாட்டி, நான் உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு என் ஊர்லயே ஃபேமஸான ஸ்வீட்ஸை கொண்டு வந்திருக்கேன், வாங்கி சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு அவன் கையில இருக்கிற ஸ்வீட் பாக்ஸ பாட்டிக்கு கொடுத்தான். ஏன்பா இதெல்லாம் எதுக்காக வரும்போது ஸ்வீட்ஸ் கொண்டு வந்திருக்க? இதெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா. ஐயோ பாட்டி, ஏன் அப்படி சொல்றீங்க? நம்ம எல்லாம் சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்களை பார்க்க வரும்போது சும்மா வெறும் கையை வீசிக்கிட்டு வர முடியுமா? சித்தையா அப்படி சொன்ன உடனே பாட்டி அந்த ஸ்வீட்டை வாங்கி சாப்பிட்டு பார்த்தாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் எங்க அம்மா கையால ஸ்வீட் சாப்பிட்ட மாதிரியே இருக்குப்பா. அப்படியா பாட்டி, ரொம்ப சந்தோஷம். இந்த ஸ்வீட்டெல்லாம் நீங்களே சாப்பிடுங்க. உங்க பேரன் பேத்திக்கு வேணும்னா சொல்லி அனுப்புங்க, மறுபடியும் அவங்களுக்கும் வாங்கிட்டு வந்து கொடுக்குறேன். சரிப்பா. சரிங்க பாட்டி, நான் இன்னும் கிளம்புறேன். சரிப்பா, பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே சித்தையா கிளம்பிட்டான். எப்படியும் இந்த ஸ்வீட்டை இந்த கிழவிக்கு கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் இந்த ஸ்வீட்டை சாப்பிட்டுட்டு இந்த கிழவி எப்படி வியாபாரம் செய்யறான்னு நான் பாக்குறேன். மருந்து கலக்கி கொடுத்த ஸ்வீட்டை சாப்பிட்ருக்கால, இதுக்கப்புறம் இந்த கிழவி படுத்த படுக்கையாவே ஆயிடுவா. இப்படி சித்தையா சந்தோஷமா அவனோட வீட்டுக்கு கிளம்பி போனான். இப்படி 2 நாளுக்கு அப்புறம் ஸ்வீட் சாப்பிட்டதுனால பாட்டியும் படுத்த படுக்கையாவே ஆயிட்டாங்க. என்ன இது, எப்பவுமே காலையில சீக்கிரமா எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்வாங்க பாட்டி, எதுக்காக இன்னைக்கு இப்படி படுத்திருக்காங்க? பாட்டிக்கு என்னாச்சுன்னே தெரியல, இவங்களுக்கு உடம்புக்கு முடியலன்னு நினைக்கிறேன். பாட்டி, பாட்டி எந்திருங்க பாட்டி, என்னாச்சு? ஏன் இப்படி படுத்த படுக்கையாவே இருக்கீங்க? உடம்புக்கு முடியலையா? டாக்டரை கூட்டி வரட்டா? ஆமாம்மா, 2 நாளாவே எந்திரிச்சு உக்கார முடியல, நிக்க முடியல, ரொம்ப சோர்வா இருக்குமா. இப்படி பாட்டி வைதேகி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும்போது வார்த்தையை கேட்ட சுதாக்கு, பாட்டி உடம்புக்கு முடியல அப்படின்னா சொல்ல மாட்டீங்களா? இப்படியே உடம்புக்கு முடியலன்னு படுத்த படுக்கையாவே இருப்பீங்களா? இல்லப்பா, என்னவோ கொஞ்சம் முடியல. சரிங்க பாட்டி, நீங்க படுத்துக்கிட்டு இருங்க, நான் போய் டாக்டரை கூட்டி வரேன் அப்படி சொல்லி சுதாகர் டாக்டரை கூட்டிட்டு வர போனா. டாக்டர், எங்க பாட்டி எப்பவுமே இப்படி இருக்க மாட்டாங்க, என்னவோ தெரியல, 2 நாளாவே படுத்த படுக்கையாவே படுத்திருக்காங்க. என் பாட்டி எந்திரிச்சு நடந்தா போதும். சரி சுதாகர், எதுக்காக நீங்க கவலைப்படுறீங்க? அதான் நான் வந்துட்டேல, பாட்டியை செக் பண்ணி பார்த்து மருந்து கொடுத்துட்றேன். இங்க பாருங்க சுதாகர், பாட்டிக்கு வயசாயிடுச்சுல்ல, அதனாலதான் பாட்டி உடம்புக்கு முடியாம படுத்திருக்காங்க. பாட்டி கையால கொஞ்ச நாளைக்கு எந்த வேலையும் செய்ய வைக்காதீங்க. சரிங்க டாக்டர், பாட்டியை இன்னும் நான் பாத்துக்கிறேன் அப்படி சொன்ன உடனே டாக்டருக்கு காசை கொடுத்து அங்கிருந்து அனுப்பிட்டாங்க. டாக்டர் வெளியே வந்துட்டு சிரிச்சுக்கிட்டே, சித்தையா சொன்ன மாதிரியே இங்க வந்து அப்படியே சொல்லிட்டேன், எனக்கு 2 பக்கத்துல இருந்தும் நல்லபடியா லாபம் வந்தது.
சித்தையா கிட்ட இருந்து காசு வாங்கி பாட்டிக்கு உடம்புக்கு முடியல அப்படின்னு பொய் சொல்லியிருக்கேன். இந்த விஷயம் மட்டும் யாருக்கும் தெரியக்கூடாது. இப்படி டாக்டர் பணத்துக்கு ஆசைப்பட்டு பொய் சொன்னது மட்டும் இல்லாம சந்தோஷப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. பாட்டி, கொஞ்ச நாளுக்கு நீங்க எந்த வேலையும் செய்யறது வேண்டாம். என்ன வேலையா இருந்தாலும் நானும் வைதேகியும் பாத்துக்கிறோம். நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்பா அப்ப ஊர்காவை யார் பண்றது? எனக்கு ஒண்ணு இல்ல, நானே ஊர்கா வியாபாரத்தை செய்யறேன். இங்க பாருங்க பாட்டி, நீங்க அதை பத்தி எந்த கவலையும் பண்ணாதீங்க. நாங்க சுத்தபத்தமா கலப்படம் இல்லாம செய்யறோம். சரிம்மா, ஆனா ஊர்கா வியாபாரத்திலேயாவட்டும் கலப்படம் ஆவாம சுத்தபத்தமா செஞ்சா எனக்கு அதுவே போதும். ருசி மாறவே கூடாது. சரிங்க பாட்டி, நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க ரெண்டு பேரும் நாணயமா ஊர்கால எந்த ஒரு ருசியும் மாறாத மாதிரி நல்ல நம்பிக்கையோட ஊர்காவை செய்யறோம். ஆனா சித்தையா மட்டும் ஊருக்குள்ள வந்து ஊரு ஜனங்க முன்னாடி ஊரு ஜனங்களுக்கு இப்படி பிரச்சாரம் பண்ணாரு. இங்க பாருங்க ஊர் ஜனங்களே, நீங்க எல்லாரும் பாட்டி அவங்க கையால ஊர்கா செய்யறாங்க அப்படின்னு தானே அவங்க கை ருசிக்காகவே ஊர்காவை வாங்கிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா பாட்டிக்கு இப்போ உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையாவே ஆயிட்டாங்க. அவங்க கை ருசி இனிமே வராது. அவங்களோட பேரனோ பேத்தியோ தான் ஊர்காவை செஞ்சு வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்னோட வியாபாரம் அப்படி இல்லை. நானே ஸ்வயமா என் கையால ஊர்காவை செய்யறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் விருப்பம் இருந்தா இந்த ஒரு தடவை என் கையால ஊர்காவை வாங்கி ருசி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கங்க அப்படின்னு ஊரு ஜனங்களுக்கு பிரச்சாரம் பண்ணா சித்தையா. இப்படி சித்தையா சொன்னதுனால ஊர் ஜனங்க இந்த ஒரு தடவை சித்தையா கிட்ட ஊர்காவை வாங்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சித்தையா கிட்ட ஊர்காவை வாங்க ஆரம்பிச்சாங்க. சாரதம்மாவோட ஊர்கா வியாபாரம் அப்படியே படுத்துருச்சு. ஒரு நாள் வைதேகி, பாட்டி பாட்டி, நம்ம ஊர்கா வியாபாரம் நல்லபடியா நடக்கல. அந்த சித்தையா நம்ம ஊர்ல வந்து ஊர்கா வியாபாரத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கான். அப்படியாமா? என்ன என்ன ஆச்சு? எதனால இந்த மாதிரி நடந்துச்சு? இப்படி கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் சாரதம்மாவோட ஊர்கா வியாபாரம் நடக்கவே இல்ல. ஒரு நாள் வைதேகி சித்தையாவோட ஊர்காவை கொண்டு வந்தா. இது சித்தையா போட்ட ஊர்காவா? ஆமாம் பாட்டி, எல்லாரும் அவங்ககிட்டயே வாங்குறாங்கல்ல, அதுதான் ருசி எப்படி இருக்குன்னு பாக்கலான்னு வாங்கிட்டு வந்தேன். அப்படியா, கொஞ்சம் எனக்கும் குடுமா அப்படின்னு பாட்டி கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தாங்க. இல்ல இல்ல, இதுல ஏதோ கலப்படம் நடந்திருக்கு. இந்த ஊர்கா நல்லாவே இல்ல. நான் இவ்ளோ வருஷமா ஊர்காவை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஊர்காவை சாப்பிட்டு பார்த்த உடனே அதுல கலப்படம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சிருவேன். பாட்டி, அப்படின்னா இந்த ஊர்கால கலப்படம் இருக்கு அப்படின்னு ஊரு ஜனங்கிட்ட சொல்லாமா? வேண்டாமா, நம்ம வியாபாரம் நல்லபடியா நடக்கலன்னு சித்தையாவோட ஊர்காவை இப்படி சொல்றோன்னு எல்லாரும் யோசிச்சுக்குவாங்க. அதனால நம்ம அவன் ஊர்காவை தொடாம நம்மளே வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு பாட்டி முடிவெடுத்தாங்க. இப்படி மறுநாள் காலையிலேயே, வைதேகி வைதேகி. சொல்லுங்க பாட்டி. இனிமே நான் ஊர்கா வியாபாரத்தை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். அது கூட வீட்டுக்குள்ள இல்ல, நம்ம தெருவுலயே உக்காந்து வியாபாரத்தை செய்ய போறேன். அப்பதானே ஜனங்களுக்கு என் மேல நம்பிக்கை வரும், என் கை ருசிய பாக்குவாங்க.
அதனால அவங்க கண்ணு முன்னாடியே செய்யறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சுதாகர் வந்து, பாட்டி உங்களுக்கு உடம்புக்கு முடியல. என் உடம்புக்கு என்னடா ஆச்சு? நான் நல்லா தாண்டா இருக்கேன், நானே ஊறுகாவை செய்ய போறேன். சரிங்க பாட்டி, நீங்க எங்களுக்கும் சொல்லி கொடுங்க, எல்லாரும் முன்னாடியே நாங்களும் செய்யறோம் அப்படி சொன்ன உடனே சுதாகர், பாட்டி, வைதேகி 3 பேரும் மரத்துக்கடியில வியாபாரத்தை செய்யலான்னு எல்லா பொருளுங்களையும் மரத்துக்கிட்ட கொண்டு போய் ஸ்வயமா ஊறுகாய் செய்ய ஆரம்பிச்சாங்க. சாரதாம்மாவோட ஊறுகாய் வாசனை கேட்டு ஊரு ஜனங்க எல்லாருமே அங்க சேர்ந்தாங்க. இந்த கிழவி சாதாரணமான கிழவி இல்ல, ரொம்பவே புத்திசாலியான கிழவி. இன்னும் கொஞ்ச நேரம் நான் இங்கேயே நின்னுக்கிட்டு இருந்தேன்னா என்னோட ஊறுகால கலப்படம் ஆயிருக்குன்னு இந்த கிழவி எல்லாருக்கிட்டையும் சொல்லிடும். அதுக்கப்புறம் ஊரு ஜனங்க எல்லாம் வந்து என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கப்புறம் இந்த ஊர்ல வியாபாரமே செய்யக்கூடாது, வெளியூர் போயிடுறேன் அப்படின்னு வெளியூருக்கு போயிட்டான். அதுக்கப்புறம் சாரதம்மா அவங்க ஊர்காவை செய்யறத பார்த்து ஊரு ஜனங்க எல்லாம் எப்பவும் போல மறுபடியும் அவங்க கிட்டயே வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால சாரதம்மாவோட ஊர்கா வியாபாரம் மறுபடியும் நல்லபடியா நடந்தது. பிஸ்னாரி பாப்பையா காலையில சீக்கிரமா எந்திரிச்சா. இவன் மகா பிஸ்னாரி, பூனைக்கு கூட எதுவுமே போட மாட்டான். பாப்பையாவுக்கு பசி எடுத்தது. என்னவோ காலையிலேயே இந்த பசி, வீட்லயும் எனக்கு சமைச்சு போட யாருமே இல்ல. சரி ஊருக்குள்ள போலாம், யாராவது குடுப்பாங்க அப்படின்னு ஊருக்குள்ள ஒரு வீட்டு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு, இவங்க வீட்ல ஏதோ நல்லா சமைக்கிறாங்க, வாசனை கேட்கும் போதே இவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடணும் போல இருக்கு. ஆமா என்ன பண்றது, எப்படி இவங்க வீட்டுக்கு போய் சாப்பிடுறது, என்ன பண்றது? அப்போ அங்க வீட்டுக்குள்ள இருந்து சமையல் செஞ்சுக்கிட்டே பாப்பையாவ பார்த்தா சாவித்ரி. அட என்ன இவன் விடிஞ்சதும் விடியாம காலையில வந்து என் வீட்டு முன்னாடி நிக்கிறான், நான் சமைக்கிறது வாசனை புடிச்சுக்கிட்டு சாப்பிடலான்னு வந்திருப்பான் அப்படின்னு வீட்டுக்குள்ள இருக்கிற புருஷனை கூப்பிட்டா. அம்மா மாமா சீக்கிரமா வாங்கப்பா. அட என்ன இவ காலையிலேயே இவ தலையில ஏதோ இடி விழுந்த மாதிரி ஆடுறா. அந்த பிஸ்னரி பாப்பையா வீட்டுக்கு வந்த மாதிரி கத்துற, வந்த மாதிரி என்னங்க வந்துட்டான். நம்ம எறா குழம்பு வைக்கிறது அவனுக்கு தெரிஞ்சு போச்சு, அதுதான் இங்க வந்து நிக்கிறான். அவன் மட்டும் வீட்டுக்குள்ள வந்தா நம்மளுக்கு ஒரு எறா கூட இல்லாம எல்லாமே அவனே தின்னுடுவான். நீ சீக்கிரமா உள்ள போய் இத மறைச்சு வை, நான் அவனை அனுப்பிட்டு வரேன் அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட சொன்னான். ஆனா பாப்பையா அவங்க பேசுறது எல்லாமே வாசல்லே நின்னு கேட்டுக்கிட்டான். என்ன பார்த்து இத்தனை பேச்சு பேசுறீங்களா? என்ன நடந்தாலும் சரி, இன்னைக்கு உங்க வீட்டுக்குள்ள வந்து அந்த எறா குழம்ப சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். கொஞ்ச நேரத்திலேயே பாப்பையாவுக்கு ஒரு யோசனை வந்தது. உங்களுக்கு வயல்ல நல்ல லாபம் வந்திருக்கும் போல, அதனாலதான் இன்னைக்கு வந்த லாபத்துல நல்லா சமைச்சு சாப்பிடுறாங்க. வயல வாடகைக்கு எடுத்திருக்காங்கல்ல, இன்னும் காசை கூட கொடுத்திருக்க மாட்டாங்க. இப்பவே இடத்தோட முதலாளிகிட்ட போய் விஷயத்த சொல்றேன் அப்படின்னு அங்கிருந்து கிளம்புனா. என்ன பாப்பையா, நீ எந்த விஷயமும் இல்லாம வரமாட்டியே? ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லைங்க ஐயா. அந்த சித்தையாவுக்கு நீங்க வாடகைக்கு வயல கொடுத்தீங்கல்ல, ஆமா அவங்க வயல் காசு கொடுத்தாங்களா?
இல்ல இல்ல பாப்பையா, இன்னும் குடுக்கல. நான் போய் கேட்கலான்னு தான் பார்த்தேன், அதுக்குள்ள நீயே வந்துட்ட. அப்படியா? ஆனா அவங்க உங்களுக்கு கொடுக்க வேண்டிய காசை கொடுக்காம ருசியா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அத சொல்லதான் நான் இங்க வந்தேன். அப்படியா? சரி, அப்போ இப்பவே நான் போய் கேக்குறேன். சரிங்க ஐயா. சரி வாங்க, நானும் உங்க கூட வரேன். அப்படியா, நீயும் வரியா? சரி வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அப்போ சித்தையாவும் அவன் பொண்டாட்டியும் எறா குழம்ப சாப்பிடலாம் அப்படின்னு எடுத்து வச்சிருந்தாங்க. என்னங்க ஐயா இங்க வந்திருக்கீங்க? அதான் சித்தையா காசு கேட்கலான்னு வந்தேன். நீங்க என்னவோ சாப்பிட உக்காந்துட்டீங்க. என்ன சமைச்சிருக்காங்க சாவித்ரி? ஐயா நீங்களும் வந்து உக்காந்து சாப்பிடுங்க. சாவித்ரி, ஐயாவுக்கும் பாப்பையாவுக்கும் சாப்பாடு போடு. சரிங்க மாமா. இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நான் வீட்டுக்கு போய் சாப்பிடுறேன். அப்படி சொன்ன உடனே சாவித்ரி ரொம்ப சந்தோஷப்பட்டா. ஓஹோ, எங்ககிட்ட கேட்டா எறா குழம்ப கொடுக்க மாட்டோம் அப்படின்னு போய் ஐயாவிய கூட்டிட்டு வந்திருக்கியா? இந்த பாப்பையா ஐயா எப்படியும் வேண்டான்னு சொல்லிட்டாங்கல்ல, அப்போ இந்த எறா குழம்ப நாளைக்கு வரைக்கும் வச்சு சாப்பிடலாம். என்னங்க ஐயா, சித்தையா அவ்வளோ அன்பா கேட்கும்போது வேண்டான்னு சொல்றீங்க? அண்ணி, ஐயா சாப்பிடுவாரு, எனக்கும் அவருக்கும் சாப்பாடு போடுங்க. இப்போ சாவித்திரி எதுவுமே செய்ய முடியாம சாப்பாடை போட்டா. பாப்பையாவுக்கு சாப்பாடு போட்ட உடனே கொஞ்சம் நேரம் கூட யோசிக்காம உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சான். அண்ணி, எறா குழம்ப ரொம்ப நல்லா செஞ்சிருக்கீங்க, எங்க கொஞ்சம் சாப்பாடு வைங்க அப்படின்னு சொன்ன உடனே சாவித்திரி எதுவுமே செய்ய முடியாம கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தா. பாப்பையா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். இப்படி பாப்பையா சித்தையா அவங்களுக்கு இல்லாமையே மொத்தத்தையும் சாப்பிட்டுட்டான். அதுக்கப்புறம் பூஷணத்துக்கு கொடுக்க வேண்டிய வாடகை காசை கொடுத்தாங்க. சரி சரி, நான் இன்னும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது பாப்பையா அவங்க பின்னாடியே போனா. ஐயா, நீங்க எவ்வளவு நல்ல சாப்பாட சாப்பிட்டீங்க. ஆமா சித்தையா, சாவித்திரம்மா ரொம்ப நல்லாவே சமைச்சிருந்தாங்க. ஐயா, நீங்க இவ்வளவு நல்லா இவ்வளவு நல்லா சாப்பாடு சாப்பிட்டீங்கன்னு அதுக்கு காரணம் நான் தானே. ஒரு 10 ரூபா கொடுங்க ஐயா அப்படின்னு சொன்ன உடனே பூஷணம் காசு எடுத்து பாப்பையாவுக்கு கொடுத்து, நீ சாதாரணமானவன் கிடையாதுடா, நீ ரொம்ப புத்திசாலி. ஐயா, எனக்கு அவ்வளவு புத்தி இருந்தா நான் எங்க ஐயா இங்க இருக்கேன், ஆகாயத்துல பறந்துகிட்டு இருந்திருப்பேன். உங்ககிட்ட நின்னு நான் பேசிக்கிட்டு இருந்தா இப்படியே என்னோட ஜோபையே காலி பண்ணிடுவேன். சரி, நான் கிளம்புறேன், எனக்கு வேலை இருக்கு. ஆ சரிங்க ஐயா, நீங்க கிளம்புங்க, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும். இப்படி பூஷன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அட, நல்லா சாப்பிட்டேனே, இதுக்கப்புறம் என்ன பண்றது, வீட்டுக்கு போய் நல்லா படுத்து தூங்குறேன் அப்படின்னு வீட்டுக்கு போனான். அப்படின்னு உள்ளுக்குள்ள பேசிக்கிட்டே வந்து படுத்து தூங்குனானோ இல்லையோ, அவனுக்கு கனவுல அவங்க அம்மா பாப்பம்மா வந்தாங்க. கண்ணா, என்னோட கடைசி ஆசை காசிக்கு போகணும்னு இருந்துச்சு, ஆனா அது நடக்கவே இல்லை. அதனால என்னோட அஸ்தியையாவது காசில கலந்துடுறா, அப்பதான் என் ஆத்மாவுக்கு சாந்தி கிடைக்கும். அப்பையா ஒரே தடவை தூக்கத்துல இருந்து எந்திரிச்சான். எந்திரிச்சவன் அவங்க அம்மாவோட போட்டோக்கு முன்னாடி போய் நின்னு அவங்க அம்மா சொன்னதை ஞாபகப்படுத்திக்கிட்டான். அப்பா, நம்ம காசிக்கு போனோம்ப்பா, அதுக்கு வேலையை பாரு.
சரிங்கம்மா. குள்ள பாப்பையாவோட அப்பா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாரு. அவங்க காசி யாத்திரைக்கு சேர்த்து வச்ச காசை கொண்டு போய் குடிச்சிட்டாரு. அந்தம்மாவுக்கு புருஷனை திட்ட முடியல. பாத்தியாப்பா, உங்க அப்பா நம்ம சேர்த்து வச்ச காசை எப்படி அடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு. இப்போ நம்ம காசிக்கு எப்படி போறது? அம்மா, நீங்க கவலைப்படாதீங்க, நான் உங்களை காசிக்கு கூட்டிட்டு போறேன். இப்படி 2-3 நாள் ஆச்சு. அவங்க அம்மா படுத்த படுக்கையா ஆயிட்டாங்க. இப்போ சாந்தம்மா பாப்பையாவை கூப்பிட்டு, அப்பா, என்னோட கடைசி ஆசை காசிக்கு போறது. அம்மா, எப்படியாவது பண்ணி உங்களை நான் காசிக்கு கூட்டிட்டு போறேம்மா. இங்க பாருப்பா, இதுக்கப்புறம் என்னால எங்கும் வர முடியாது. என்னோட அஸ்திய காசிலேயே கரைச்சிடு அப்படின்னு சொல்லிக்கிட்டே கண்ணு மூடிட்டாங்க சாந்தம்மா. எங்க அம்மாவோட ஆசையை எப்படியாவது நிறைவேற்றணும், அது என்னோட கடமை. வீட்டுக்குள்ள தான் எடுத்து வச்ச காசை ஒரு தடவை பார்த்தா நான் அந்த காசு பத்தாது. உடனே அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு அம்மாவோட அஸ்திய காசியில கரைக்கணும் அப்படின்னு பூஷணகிட்ட வந்தான். என்ன பாப்பையா, மறுபடியும் வந்திருக்க? என் வீட்டுல ஏதாவது மறந்துட்டு போயிட்டியா என்ன? மறக்கிறதுக்கு என்கிட்ட என்ன இருக்குங்க ஐயா? நீங்க எப்பவாவது காசிக்கு போயிருக்கீங்களா? இல்ல பாப்பையா, நான் போனதே இல்ல. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க ஐயா? ஸ்ராவண மாசத்துல காசிக்கு போனா லட்சாதிபதி ஆயிடுவாங்களாம். இல்லப்பா, அதெல்லாம் சும்மா செல்லாத பேச்சு. இல்லங்க ஐயா, நம்ம ஊரு ரமணையா இருக்காருல்ல, அவரும் காசிக்கு போய் வந்ததுக்கு அப்புறம் தான் நல்லா ஆனாரா. நான் உங்க வீட்டு பக்கமா போயிருந்தப்போ பேசும்போது சொன்னாரு. அப்படியா? அப்போ நானும் ஒரு தடவை போயிட்டு வரேன். ஐயா, ஸ்ராவண மாசத்திலேயே போகணுமா, அப்பதான் நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் போய் நம்மளுக்கு புண்ணியம் வருமா. இதுதானங்க ஐயா ஸ்ராவண மாசம், இந்த மாசம் தான் போனோம். அப்போ யோசிக்க ஆரம்பிச்சாரு பூஷணம். காசிக்கு போனாதான் ஊரோட தலைவன் ஆவான் அப்படின்னா நானும் காசிக்கு போறேன். இந்த பாப்பையா சொன்ன மாதிரி நானும் காசிக்கு போயே தீருவேன். அது மட்டும் இல்லாம நான் செஞ்ச பாவம் எல்லாம் போய் புண்ணியமும் வரும் அப்படின்னு தனக்குள்ள தானே யோசிச்சுக்கிட்டு என்ன பண்றது அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்தாரு. சரி பாப்பையா, நம்ம கிளம்பலாம், நீ போய் மாட்டு வண்டி ரெடி பண்ணு. இப்போ பாப்பையா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு தன்னோட மனசுல இந்த வாழ்க்கைக்கு இது போதும் அப்படின்னு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிட்டு அப்படின்னு உடனே போய் மாட்டு வண்டியை ரெடி பண்ண சொன்னாருன்னு மாட்டு வண்டியை ரெடி பண்ணா. இப்படி மாட்டு வண்டியில ரெண்டு பேரும் போய்கிட்டு இருக்கும்போது பூஷணத்துக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு. பாப்பையா, மாட்டு வண்டியை நிறுத்து. பையா, நான் காசிக்கு போறது ஊர் தலைவனா ஆகணும் அப்படின்னு. ஒருவேளை நீ என் கூட வந்து நீயும் ஊர் தலைவன் ஆகணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டேனா உன்னோட கோரிக்கை ஈடேறும். அதனால இங்கிருந்தே நீ மாட்டு வண்டி இறங்கி கிளம்பி போயிடு. என்னங்க ஐயா, பாதி வழிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ கிளம்பி போன்னு சொல்றீங்க? என்ன பாப்பையா, உனக்கு சொன்னா புரியாதா அப்படின்னு மாட்டு வண்டியிலிருந்து பாப்பையாவை தள்ளி விட்டாரு. உடனே அவன் கையில இருந்த அந்த அஸ்தி கீழே விழுந்துருச்சு. அத பார்த்த பூஷணம், என்ன பாப்பையா அந்த பானையில? ஐயா, அந்த பானையில எங்க அம்மாவோட அஸ்திங்கய்யா. எங்க அம்மாவோட கடைசி ஆசை. எங்க அம்மாவை தான் என்னால காசிக்கு கூட்டிட்டு போக முடியல. எங்க அம்மாவோட அஸ்தியாவது கரைச்சிடுறேங்க ஐயா. இருக்குதாங்க ஐயா, இத்தனை நாளா காசு சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பிஸ்னரியா வாழ்ந்துட்டேன் அப்படின்னு அம்மாவை நினைச்சுக்கிட்டு அழுந்துகிட்டு இருக்கும்போது அவனோட விஷயத்த கேட்ட பூஷணத்துக்கு கஷ்டமாயி, ஐயோ பாப்பையா, இவ்வளோ நாளா இவ்வளோ கஷ்டத்தை நீ மனசுல வச்சுக்கிட்டு எப்படி இருந்த? எனக்கு உன்னோட கஷ்டம் புரியுது. ஒவ்வொரு மனுஷனோட வாழ்க்கையிலயும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நீ கவலைப்படாத பாப்பையா, நான் என் கூட காசிக்கு கூட்டிட்டு போறேன். உங்க அம்மாவோட கடைசி ஆசைய நிறைவேத்துறேன். உதவி செஞ்சா எனக்கும் நல்லதுதான் நடக்கும் அப்படின்னு சொன்ன உடனே பாப்பையா ரொம்ப சந்தோஷப்பட்டான். ஐயா, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உங்க நன்றிய தீர்க்க முடியாது. பாப்பையா, இப்படியே பேசிக்கிட்டு இருக்க போறியா, இல்ல நான் ஒண்டிய காசிக்கு போயிட்டு வரட்டா? ஐயா இல்லங்கய்யா, இல்ல, நானும் உங்க கூட வரேன் அப்படின்னு ரெண்டு பேரும் காசிக்கு கிளம்பி போனாங்க. இப்படி முடிஞ்சது பிஸ்னாரி பாப்பையாவோட காசி யாத்திரை.